ம் அப்படி ஆ பின்னாடி பின்னாடி குதிங்க.
சும்மா சொட்டை இல்லாமல் ஊற்றி விடு. போதும், தண்ணி ஊற்றி விடு.
ஓகேவாம்மா? நல்லா ஆயிடுச்சா?
ம் இப்படி இப்படி தொட்டு இப்படி தடு தடு சோத்துக்காலில் தடு. ம் வச்சு வச்சு பூ போட்டு
ம்.
இந்த நீ எடுத்து போய் ஆசீர்வாதம் பண்ணு. கையெடுத்து கொண்டு எந்திரி எந்திரி சாமி, எந்திரி சாமி.
நான் எந்திரிச்சுணுமா?
சாமிக்கு.
நீ போ சாமி. வா, நீ வந்து நில்லு.
வாங்க. ஆ ஆ
ஆஹா, ஒரு ஆள் பண்ணா போதும்.
ஒரு ஆள் பண்ணால் போதும்டா.
ஒரு நிமிஷம் வாங்க. அதெல்லாம் ஒன்றும்
ஐயோ, சாமிக்கு தானே
போதும்
ஆ, டக்கு டக்குன்னு சொட்டை இல்லாமல் மோந்து.
பண்ணணும் நம்ம.
சரி போதும்.
ஆ, போதும் சாமி, போதும்.
ஆ, போதும்.
சதம் டக்கு
ஏன் சொல்லிமா, சாமிக்கு பண்ணுறது இல்லையா நம்ம?
பண்ணணும் பண்ணணும்.
பண்ணணும் பண்ணணும்.
ஓ சாமி, பத்தவகள் பத்தவகதை முதல் சாமியா. பூ எடுத்து போ. இந்தா நீ எடுத்து போடு.
நம்ம சோத்து குட்டுறா.
ஆ பையம்மா,
வா. ம் போதும் சாமி, போதும் சாமி.
அந்த கால் கொடுங்க.
என்ன சாமி அது அதுக்கு அதுக்கப்புறம் ஐ சாமி டக்குன்னு எது கடவுளை கூப்பிட்றா. ம்
அந்த கால்.
ம் போதும் சாமி. வாங்க. பின்னாடி பின்னாடி
பின்னாடி குதிங்க.
சோத்து கையில் தடவி கால் கால் கையை கையை வச்சு கழுவு.
சொட்டெல்லாம் போதும்.
சாமியே சரணையப்பா.
சரி.
சாமி சார் போகிறப்ப கொஞ்சம் போய்
நீங்கள் ரெடி ஆகும், நீங்கள் ரெடி ஆகும். நம்மளுக்கு நீங்கள் போகணும்,
பூ போட்டு போட்டு தொட்டு கும்பிடு.
நம்மளுக்கு ரெடி ஆகுது. நான் வந்துடுறேன், நான் வந்து தானே ரெடி ஆகிட்டேன்.
பூ எடுத்து போட்டு தொட்டு கும்பிடு.
இது வந்துடுறேன். அப்போ நீ போய் ரெடி ஆ போ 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 அப்படியே கிளம்புறேன்.
இந்த போடு ஆசீர்வாதம் பண்ணு.
இந்த கல் அப்படி இருக்கட்டுங்க. காய் செதறாங்க போறீங்களா?
இல்லை தம்பி பஞ்ச உடச்சுலான்றியாக்கா?
அருவா அங்கே இருக்கு, வந்தேன்னா அப்புறம் வாங்கிக்கலாம். ஓகே, இருக்குல்ல, பார்த்துருக்கீங்களா?
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமியே.
சாமியே சரணமையப்பா.
சரணமை.
சாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
ஏ சரணம்.
சாமியே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
வை வை சாமி, வை சாமி. இந்தா சாமி, காமி சாமி, குலசாமி நினச்சிட்டு வச்சு நல்லா சாயங்காலம் காமிச்சிட்டு வேண்டி சாமி.
சாமி கும்பிடு சாமி.
குலசாமி என்னென்னா ஐயப்பன் என்னென்ன எல்லா சாமி துணையாக வரணும்.
வச்சாச்சு வச்சாச்சு.
எல்லா சாமிங்க.
மன்னிப்பு கேட்டு தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் யார் செய்த சகல குற்றங்களையும் பாவங்களை மன்னித்து ஏற்று காத்து ரட்சிக்க வேணும்.
அறிந்தும் அறியாமலும் அறிந்து அறியாமலும் சகல குற்றங்களையும் இதான் இங்கே ஒரு மாலை வாங்கி கொடுத்தான்.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரசிச்சிட வேண்டும். ஓம் சத்தியமான கொல்லும் படிமைக்காலும் மகவாதி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரன் அடைக்காலும் அரியரசூதன் ஆனந்த சுத்தன் ஐயன் ஐயப்ப சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா
சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சாமியே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
காமி காமிச்சிட்டியா? போய் அங்கே போய் அரிசி பண்ணிட்டு வந்து அழகா மாமாட்ட கூட்டில் வச்சு.
மாமாட்ட கூட கூட மாமாட்ட கூட மாமாட்ட கூட சாமி.
போவாங்கல்ல
சரி,
அப்போ போட்டுக்கலாம்.
பெரியம்மா, அங்க இப்ப வீட்ல இருந்து ஒண்ணு மட்டும் போட்டு போட்டு
அங்க போட்டுக்கலாம், அங்க போட்டுக்கலாம். ஆ, ஒண்ணு மட்டும் போட்டுக்கோங்க.
போட்டு போட்டுட்டேன். போட்டு சாமி. சாமியப்பா.
ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா அம்மு வா.
சாமியப்பா. சாமியப்பா.
ஐயப்பா ஐயப்பா சாமியப்பா.
சாமியப்பா. ஐயப்பா. சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சா
எப்ப போற மலைக்கு?
இப்ப போற மலைக்கு, இப்ப போற மலைக்கு
எப்ப போற மலைக்கு? சாமி ஆரகான.
சாமியை சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும்.
சாமியை காண.
சாமியை கண்டால்
எப்போ கிட்டு?
இப்ப கிட்டும்
எப்போ கிட்டும், எப்போ கிட்டும்.
சாமியே.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா
சாமியே. சாமியே.
ஐயப்போ
சாமியே.
ஐயப்போ.
வில்லாதி வீரனே.
சாமியப்பா.
வீரமணி கண்டனே.
வில்லாதி வீரனே.
வீரமணி கண்டனே.
வீரமணி கண்டனே
பூமிக்கு பாதனே.
ஹலோ.
பூமிக்கு பாலனே
சரி, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். பூலோகநாதனே.
பூலோகநாதனே. ம், நான் எடுத்து வச்சிட்டேன்.
சாமி நினைச்சுக்கோ, கோ சாமி நினைச்சுக்கியா?
சரணமையப்பா. சரணமையப்பா.
கோயிலானே.
சரணமையப்பா.
மாரியம்மா ஐயாவே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்போ. ஐயப்போ. ஐயப்போ. சாமியே. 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 காலுக்கு மெத்தை. காலுக்கு மெத்தை. காலுக்கு மெத்தை. ஐயப்போ. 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 ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். ஐயப்போ. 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 சாமியே. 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 ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். சாமிக்கு. சாமிக்கு. ஐயப்போ. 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 சாமிக்கு. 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 ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். சரணமையப்பா. சரணமையப்பா. சரணம். ஐயப்போ. ஐயப்போ.
சாமி கும்பிட்டு வை, சாமி கும்பிட்டு.
சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா. ஐயப்போ.
ஐயப்போ. ஐயப்போ. ஐயப்போ. ஐயப்போ.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். மோட்சம் கிடைக்கும்.
சாமியை கண்டால் சாமியை கண்டால் மோட்சம் கிட்டும்.
மோட்சம் கிட்டும். மோட்சம் கிட்டும். சாமியை கண்டால்.
மோட்சம் கிட்டும்.
சாமியை கண்டால்.
எப்போ கிட்டும்?
இப்போ கிட்டும்.
எப்போ கிட்டும்?
இப்போ கிட்டும்.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
சாமியே.
ஐயப்போ.
பள்ளிக்கட்டு.
சபரிமலைக்கு.
பள்ளிக்கட்டு.
சபரிமலைக்கு.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
என் குருநாதர்.
ஐயப்பா.
என் குருநாதர்.
ஐயப்பா.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா. சாமியே சரணம் ஐயப்பா.
ரஞ்சித்துக்குலாம் அரிசி போடுறாங்க, போடுங்கம்மா.
போயிட்டாங்க.
ரெண்டு கை ரெண்டு கை கொஞ்சம் வாங்கி போடுங்க.
நான் வரக்கூடாது.
நெய் யாருன்னா ஊத்திட்டீங்கன்னா அவங்க போடாதீங்க.
நான் போகக்கூடாது, ஒய்ஃபு போடக்கூடாது. சரணமையப்பா. ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், சாமி சரணம், சாமி சரணம். விட்டு விட்டு அழுவான். ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே
ஐயப்போ சாமியை கண்டா
மோட்சம் கிட்டும், மோட்சம் கிட்டும்.
சாமியை கண்டா
ஐயப்பா சரணமையப்பா. ஐயப்பா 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 சாமியே ஐயப்போ ஐயப்போ ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்போ சாமியே சாமியே சாமி சரணம் சாமி சரணம் சாமியை கண்டா சாமியை கண்டா சாமியை கண்டா
ஐ- மோட்சம் கிட்டும், மோட்சம் கிட்டும், மோட்சம் கிட்டும், இப்போ கிட்டும்.
எப்போ
நீங்க பால் வாங்காம வீடியோ பிடிச்சினே இருப்பீங்க போல இருக்குது.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சாமி சரணமையப்பா, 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 சரணமையப்பா. ரேஷு.
ஓம் சாமியே சரணம்.
சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
இரு இரு, வண்டி போடு.
ஏய், கால் குழுந்துக்கங்க.
சாமியே சரணமையப்பா.
யாருக்கு? போன வாரம் தான் எடுத்தது.
வேற மாதிரி இருக்கிற மாதிரி.
அப்படியா? போன வாரம் தான், போன வாரம் தான்.
சின்ன வயசு மூஞ்சி மாதிரி தோணுச்சு.
இரு இரு. ஐயப்பா சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
எப்போ போற மலைக்கு? எப்போ போற மலைக்கு?
இப்ப போற மலைக்கு.
எப்போ போற மலைக்கு?
இப்ப போற மலைக்கு.
யாரை காண?
சபரியை காண.
யாரை காண?
சாமியை காண.
சாமியை கண்டா
மோட்சம்
கிடைக்கும்.
சாமியை கண்டா சாமியே.
மோட்சம் கிடைக்கும். சரணமையப்பா. சரணமையப்பா.